Green Park Coaching Center, All India First Rank, 720 out of 720. Number of students joined MBBS in 2024, 1951. Green Park Coaching Center.
Salem மாவட்டம் மாமங்கம் அருகே பஞ்சு குவியல் மீது தீ பற்றிய நிலையில் விண்ணை முட்டிய கரும்புகையை கண்டு பொதுமக்கள் அச்சத்தில் உறைந்தனர். கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் தமிழ்ச்செல்வன். வணக்கம் தமிழ்ச்செல்வன், இந்த தீ விபத்துக்கான காரணமாக என்ன சொல்லப்படுகிறது? தற்போது தீ முழுமையாக அணைக்கப்பட்டு விட்டதா? அங்கிருக்கக்கூடிய கள நிலவரங்கள்.
சேலம் மாமாங்கம் அருகே உள்ள ரெட்டிப்பட்டி பகுதியில் பழைய இரும்பு பொருட்கள் வாங்கும் கடைகள் அதிக அளவில் நிறைந்துள்ளது. இங்கு பழைய சோபாக்களை வாங்கி இரும்பு பொருட்களை பிரித்து எடுத்துக்கொண்டு அங்கு அதிக அளவில் இருக்கும் இந்த பஞ்சுகளை ஆள் நடமாட்டம் இல்லாத இடங்களில் ஒரே இடத்தில் குவியலாக கொட்டி வைத்துவிட்டு சென்று விடுகின்றனர். அவ்வாறு கொட்டப்பட்டிருந்த பழைய பஞ்சு குவியலில் பட்டம் விட்டுக் கொண்டிருந்த சிறுவர்கள் தீ வைத்ததில் தீ திடீரென பற்றி எரிந்தது. இதனால் அருகில் அந்த பகுதி முழுவதும் குறிப்பாக கருப்புகைகள் அதிக அளவில் வான் முழுவதும் சூழ்ந்து கொண்டதால் சுற்றியுள்ள கிராம மக்கள் அச்சமடைந்தனர். மேலும் பெரிய தீ விபத்து ஏற்பட்டிருக்குமோ என்ற அச்சத்தில் புகைமூட்டம் சூழ்ந்திருக்கும் இடத்தை நோக்கி மக்கள் படையெடுத்து சென்றனர். இவ்வாறு பஞ்சு குவியலில் தீ பற்றி எரியவதைக் கண்டு காவல்துறையினருக்கும் தகவல் தெரிவித்தனர். பின்னர் அந்த தீ பகுதியிலிருந்து அணைக்கப்பட்டது. காவல்துறையினர் பார்த்துவிட்டு இந்த பஞ்சு குவியலை கொட்டி சென்ற சமூக விரோத செயலில் ஈடுபட்ட நபர்கள் குறித்து காவல்துறையினர் தற்பொழுது விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். அதிக அளவில் கரும்புகை வானில் சூழ்ந்து கொண்டு சென்றதால் காற்று மாசு ஏற்பட்டு மக்களுக்கு பாதிப்பு ஏற்படும் நிலை ஏற்பட்டுள்ளதால் இது போன்ற செயலில் ஈடுபடுபவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் இப்பகுதி பொதுமக்கள் முன்வைத்துள்ளார்கள்.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி தமிழ்ச்செல்வன்.
Green Park Coaching Center, All India First Rank, 720 out of 720. Number of students joined MBBS in 2024, 1951. Green Park Coaching Center.